ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இந்த ஈஸ்வரி முகத்துல கரியை பூசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை, சித்ரா எல்லாம் உட்காந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. என்ன மதினி கடைசி நேரத்துல இப்படி ஆயிருச்சு, அவ வாயாலேயே அவளுக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி பத்திரிகையாரோட்ட சொல்லி அவளை அனுப்பி வைக்கலான்னு பார்த்தா இப்ப கடைசி நேரத்துல அண்ணனே வந்துட்டு அவளை படிக்க வைக்கிறதாவும் அண்ணனே அவளை கூட்டிட்டு போய் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வைக்கிறதாவும் சொல்ற மாதிரி ஆயிருச்சு. இதை என்ன மாதிரி பண்றது அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், வேற என்ன தாச்சி பண்றது, ஒண்ணு இவளை பரீட்சை எழுத விடாம தடுக்கணும். அப்படியே இவ பரீட்சை எழுதினாலும் அந்த பரீட்சையில இவ ஃபெயில் ஆகுற மாதிரி நம்ம பார்க்கணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்தாதான் இவ டாக்டருக்கு படிக்கிறத நம்ம தடுக்க முடியும். இவ மட்டும் பரீட்சை எழுதி பரீட்சையில பாஸ் ஆயிட்டான்னு வைங்க, அப்புறம் இவ டாக்டருக்கு படிக்க போயிருவா, நம்ம இந்த வீட்டுல செல்லா காசு ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதுவும் சரிதான் மதினி, இவளை எப்படியாவது பரீட்சை எழுத விடாம தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், இங்கிட்டு பார்த்தா இதுக்கு மூணும் கடந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தாமரை, சித்ரா, சாவித்திரி எல்லாம் இவளை என்ன பண்ணா இவளை பரீட்சை எழுதாம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கல. அப்பதான் பார்த்தா தாமரை சொல்லுது, அம்மா எனக்கு ஒரு யோசனை, இவளை பரீட்சை எழுதுற அன்னைக்கு இவ கார்ல போகையில இவளை கிட்னாப் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடியே இவளை கிட்னாப் பண்ணிட்டு இவளை யாரு கிட்னாப் பண்ணா என்ன கிட்னாப் பண்ணா நம்ம பேர் அடிபட்டுச்சுன்னா அப்புறம் இங்க சேதுகிட்டையும் எங்க அண்ணன் கிட்டையும் சிக்கணும்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், நம்ம பேர் அடிபடாம பாத்துக்கிருவோம், ஒண்ணு இவ இருந்தா கண்டிப்பா போய் பரீட்சை எழுதிருவாமா, பரீட்சை எழுதுனா சொல்லவே வேணாம், இப்பயே 600க்கு 600 மார்க் வாங்கியிருக்கா, இவ பரீட்சை எழுதுனா எப்படி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகாம இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும், அதுவும் சரிதான், அப்ப இவ பரீட்சை எழுத விடாம தடுக்கணும்னா ஒண்ணு இவளுக்கு ஏதாவது நடக்கணும், அப்படி இல்லையா இவளை நம்ம ஏதாவது பண்ணணும், அது பண்ணா மட்டும்தான் இவ பரீட்சை எழுத போக மாட்டா. அப்பதான் ஈஸ்வரி சொல்லுது, தாமரை சொல்றதும் சரியான ஐடியா தான், இவளை நம்ம என்னதான் பண்ணாலும் இவ படிக்கிறதுல இருந்து நழுவவே மாட்டா, இவ நல்லா வேற படிக்கிறா, மார்க் வேற நிறைய வாங்கியிருக்கா, கண்டிப்பா பரீட்சை எழுதுனா பாஸ் ஆயிருவா, பாஸ் ஆனா அவ டாக்டருக்கு படிக்க போயிருவா. அப்ப இவளை தடுக்கணும்னா ஒரே வழி இவளை பரீட்சை எழுத விடாம தடுக்கணும். இவ பரீட்சை எழுதுற அன்னைக்கு எப்படி இங்க இருந்து கார்ல போவா, அவளை கார்ல இருந்து கிட்னாப் பண்ணா மட்டும்தான் அவளை நம்ம பரீட்சை எழுத விடாம தடுக்க முடியும். அந்த கிட்டத்தட்ட என்ன பரீட்சை எழுத ஒரு 3 மணி நேரம் ஆகுமா, அந்த ஒரு 3 மணி நேரம் மட்டும் இவளை கடத்தி எங்கேயாவது வச்சுட்டு அதுக்கப்புறமா அவளை விட்டுட்டா போச்சு. பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் இவளை கிட்னாப் பண்ணா என்ன, கிட்னாப் பண்ணாம இருந்தா என்ன, அதனால இவ பரீட்சை எழுதுற அந்த மணி நேரம் மட்டும் அவ இங்க இருக்கவே கூடாது, பரீட்சை ஹாலுக்கு அவ போகவும் கூடாது, அவ பரீட்சை எழுதவும் கூடாது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி திட்டமிடவும், சரி மதினி இது எப்படி நடக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அதான் என் பிள்ளை போஸ் இருக்கியால போசிக்கிட்ட சொல்லி அவளை எப்படியாவது கடத்துறதுக்கான வழியை பண்ணுவோம், இவ இங்க இருந்து பரீட்சை எழுதுற மாதிரி போகட்டும், இவளை எப்படியாவது நம்ம கடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லும் போது அப்பதான் சாவித்திரி சொல்லுது, ஏ மதினி இவ வேற எங்க அண்ணன் கூடல போய் பரீட்சை எழுத போக போறா, மினிஸ்டர் வண்டியை மடக்கி அந்த அளவுக்கு இது பண்றதுக்கு தைரியம் யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி கேட்கவும், நீங்க சொல்றதும் ஒரு விதத்துல வாஸ்தவம் தான் அத்தாச்சி. ஆனா அவ நம்ம மாமா கூட பரீட்சை எழுத போக போறது இல்ல, அவ பரீட்சை எழுத போக போறது நம்ம கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி சொல்லவும், அது எப்படி மதினி நம்ம இவ கூட பரீட்சை எழுத வருவா, அண்ணன் தான் பரீட்சை எழுத கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டரே சொல்லியிருக்காரே, அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி கேட்கவும், அதெல்லாம் இருக்கட்டும் அத்தாச்சி, மாமா முன்னாடி கார்ல போகட்டும், மாமா முன்னாடி கார்ல போகட்டும், நம்ம அப்படியே கோயிலுக்கு போயிட்டு பரீட்சை எழுதுற இடத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவளை நம்ம கூட கூட்டிட்டு போவோம். அப்ப இவளை நம்ம கிட்ட இருந்து யாரோ வந்து கடத்திட்டு போற மாதிரி இவளை கடத்திட்டு தூக்கிட்டு போயிடட்டும், அதுக்கப்புறம் நம்ம மாமா கிட்ட சொல்லிக்கிருவோம், இந்த மாதிரி யாரோ வந்தாங்க இவளை தூக்கிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது மழுப்பிடுவோம். அதனால நம்ம போட்ட பிளான் கண்டிப்பா நடக்கணும், இவ பரிச்சை எழுதக்கூடாது, பரிச்சை எழுதுற அன்னைக்கு இவளை நம்ம கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி சித்ரா எல்லாம் உட்காந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு.